கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேதவசனம் சங்கீதம் 59ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நாட்கள்ல பேசுறாரு. நம்ம உதடுகளினால பேசுற பாவம் வந்து நமக்கு பாவமா இருக்கக்கூடாது. நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்மளுடைய நாவுகளிலிருந்து வருகிற வார்த்தைகள் வந்து பரிசுத்தமான வார்த்தைகளாய் காணப்படணும் அப்படின்னு சொல்லி தேவன் விரும்புகிறாரு. அதான் தேவன் சொல்லியிருக்கிறார், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம ஆகாத சம்பாஷணைகள் நம்ம ஒருபோதும் பேசக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளை மாத்திரம் பேசணும். பக்தி விருத்தி உண்டாக்குகிற வார்த்தைகள் என்னங்கிறத நம்ம பார்த்து நம்ம என்ன செய்யணும்னா அந்த வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம பேசணும். அந்த பக்தி விருத்திக்கு இல்லாத வார்த்தைகளை நம்ம ஒருபோதுமே என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நாவு நெருப்புன்னு போட்டிருக்கு. நாவு நெருப்பு. அப்போ அது வந்து பத்த வச்சா உடனே அந்த நாவு என்ன செய்யும்னா பத்திக்கும். இந்த நாவுனால நம்ம என்ன வார்த்தை பேசுகிறதுல ரொம்ப கவனம் வேணும். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கு தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்வார்கள். அவர் என்ன செய்வாராம், அந்த வார்த்தைகளை அவர் கவனித்து கேட்பாராம். அந்த ஒரு புஸ்தகம் திறக்கப்படுது. அந்த புஸ்தகத்துல நம்ம பேசுறதெல்லாம் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்ம ஏசப்பாக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை ஒருபோதும் பேசக்கூடாது. நாவு நெருப்புன்னு போட்டிருக்கு. அப்ப அந்த நெருப்பு நம்ம பத்த வைக்காத அளவுக்கு நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத நம்ம முதல்ல மைண்ட்ல ஏத்திக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, நம்ம அக்கம் பக்கத்துல என்ன பேசுறோம், யாரை பத்தி பேசுறோம், எப்படி பேசுறோங்கிற தெளிவு வேணும். ஒருத்தரை ஒருத்தரை வச்சு புறங்குறக்கூடாது, பொறாமைகளால பேசக்கூடாது. அநேகர் வந்து இந்த நாட்கள்ல வந்து ஒருவர் செய்த தப்ப இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி காட்டுறாங்க. அன்னைக்கு நோவா தாத்தா வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, திராட்சை ரசம் குடிச்சு நிர்வாணமா படுத்து கிடந்தார், அப்படிதானே? ஆனால் கானான் என்ன பண்ணாரு, கானான் போய் தன்னுடைய அவர் நிர்வாணத்தை பார்த்து அவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த நிர்வாணத்தை மூடி இருக்கணும். ஆனா அந்த நிர்வாணத்தை அவர் மூடாம அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய ரெண்டு சகோதரர்களுக்கும் போய் அறிவித்தாருன்னு வேதவசனம் சொல்லுது. ஆனா இதுல யாரு அவங்க ரெண்டு சகோதரர்களை வந்து தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை வந்து தன்னுடைய தோளின் மேல் துணியை போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். ஆனா கானான் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து தன் சகோதரர்களுக்கு வந்து அறிவித்தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தருடைய குறைகள் நமக்கு தெரிஞ்சிட்டா தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இவங்க இப்படி இப்படி இருக்கிறாங்க, ஆண்டவரே அவங்கள மாற்றுங்க நம்ம சொல்லலாம். அந்த குறைய போய் இன்னும் 4 பேர்ட்ட சொல்லி அதை போய் பப்ளிசிட்டி பண்ணி எதுக்கு இந்த பாவம் நம்ம பண்ணணும், இந்த நாவுனால ஏன் இந்த பாவத்தை நம்ம பண்ணுவானே? ஒருத்தரை பத்தி உங்களுக்கு ஒரு குறைகள் தெரியுதா, நம்ம தேவ சமூகத்துல போய் இருந்து ஜெபிக்கணும், ஆண்டவரே இவங்க இந்த குறையை மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். அதை 10 பேர்கிட்ட போய் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்தி இது எதுக்கு? ஆனா வந்து அந்த கானான் வந்து அந்த ரெண்டு சகோதரர்கிட்ட போய் சொன்னாரு, அப்பா நிர்வாணமா கிடக்குறாருன்னு சொன்னாரு. ஆனா சகோதரர்கள் வந்து பின்னிட்டு வந்து தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். ஆனால் அது சபிக்கப்பட்டது யாரு தெரியுமா? கானான் தான் சபிக்கப்பட்டாரு.
கானான் சபிக்கப்பட்டாரு. நம்ம நாவுனால மற்றவங்களை புறங்கூறி கொண்டு திரிஞ்சாலோ, கோல் சொல்லி கொண்டு திரிஞ்சாலோ, ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட இதை நீங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க, உங்கள்கிட்ட இதை எனக்கு சொல்லணும் போல இருந்துச்சு, என் மனசு பாரத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லணும் போல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லுங்க சிஸ்டர், சொல்லுங்க பிரதர்ன்னு சொல்லி நல்ல புள்ள போல கேட்டுக்கிட்டு அவங்க அந்த பக்கம் போனோம்னா அதை 10 பேர்கிட்ட போய் சொல்லி, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். நாவை ரொம்ப காத்து கொள்ளுங்க. நாவுனால பாவம் பண்ணாதீங்க. நாவு ரொம்ப ஒரு சர்ப்பத்தின் விஷம் நிறைந்த நாவு அது. அதனால நாவுனால நீங்க எதுவுமே தயவு செஞ்சு மற்றவங்களுக்கு விரோதமா பேசிடாதீங்க. கெட்ட வார்த்தைகள் வேண்டாம். கோபங்கள் வரும், எரிச்சல்கள் வரும். அந்த மாதிரிப்பட்ட நேரங்கள்ல வந்து நமக்கு கெட்ட வார்த்தைகள் வரவே கூடாது. எக்காரணம் கொண்டும் கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது. அதான் தேவன் சொல்லியிருக்கிறாரு, கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கோபம், நம்ம மாமிசத்துல இருக்கிறனால நமக்கு அதிகமான கோபங்கள் வரும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உன் எரிச்சல் தணிய கடவுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நமக்கு கோபம் வரணும். நம்ம கோபம் வரலன்னு நம்ம மனுஷனே கிடையாது. ஆனால் அந்த கோபத்துல நம்ம எப்படி நிதானமா இருக்கிறோம், நம்ம என்ன நிதானத்துல இழக்கிறோம், வாயினால என்ன சொற்கள் யூஸ் பண்றோங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். எனக்குமே நான் உண்மையிலே நான் சொல்றேன், நம்ம கோபம் வந்துட்டுன்னா நம்ம என்ன பண்றோம் நமக்கே தெரியாது. என்னுடைய வாழ்க்கையிலும் நான் அனுபவித்த காரியங்கள் நிறைய உண்டு. கோபம் வந்துட்டுன்னா நம்ம நிதானத்தை இழந்துருவோம். கோபம் வரும்பொழுது அமைதலா இருந்து பாருங்க. கோபம் வரும்போது ஒரு 10 ஸ்தோத்திரத்தை போட்டுருங்க. பிள்ளைங்க மேல வரலாம், ஹஸ்பண்ட் மேல வரலாம், மனைவி மேல கோபங்கள் வரலாம். 10 ஸ்தோத்திரம் சொல்லுங்க. 10 ஸ்தோத்திரத்தினால நீங்க உங்க நாவை காத்துக்கொள்ள முடியும். கர்த்தர் அந்த இடத்துல துணை வருவார். அதிகமான எரிச்சல்கள், அதிகமான கோபங்கள் வர்ற நேரத்துல ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, எசப்பா என்ன நான் வீணான வார்த்தைகள் பேசிடக்கூடாதப்பா, என் நாவுனால என் நாவை பரிசுத்தப்படுத்திடுங்கன்னு சொல்லி வாயில நாவுல கையை வைத்து நீங்க வந்து ஜெபம் பண்ணிருங்க. அந்த நேரத்துல கோபங்கள் வரும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு வந்து அந்த நாவுல ஒரு பரிசுத்தத்தை தருவாரு. அதே மாதிரி மற்றவங்க வந்து ஒரு ஆளை பத்தி நம்மள்ட்ட வந்து பேச வரும் பொழுதும் காதை தொட்டு ஜெபம் பண்ணிருங்க. ஆண்டவர், இந்த காதுல தேவையில்லாத காரியங்கள் போயிடக்கூடாது ஏசப்பான்னு காதை தொட்டு ஜெபம் பண்ணுங்க. நம்ம பேசுற வார்த்தைகள், ஆண்டவரே நான் எதுவுமே மற்றவங்களை வந்து நான் புறங்கூறியோ தப்பாவோ எதுவும் நான் பேசிடக்கூடாது ஏசப்பா அப்படின்னு சொல்லி நாவை தொட்டு எப்போதுமே ஜெபம் பண்ணுங்க. ஒரு மொபைல் கால்ஸ் வந்தாலும் சரி, மொபைலை எடுத்து உங்களுக்கு வந்து தெரியும் எந்த நபர் கூப்பிடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நபர் கூப்பிடும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடக்கூடாது ஆண்டவரேன்னு மொபைலை கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் வந்து நம்ம நாவை ரொம்ப கவனித்து பார்க்கிறாரு. அதான் தேவன் அழகா சொல்லியிருக்கிறாரு, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பாராம். இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கிறத தேவன் கவனித்து கேட்கிறாரு. ஞாபக புஸ்தகம் திறக்கப்பட்டிருக்கிறது, அதுல நம்ம பேசுறது எல்லாம் எழுதப்பட்டுட்டே இருக்குது. ஒரு வார்த்தை பேசுறது அங்க எழுதப்படுது. நல்ல வார்த்தை பேசுறோமா இல்ல கெட்ட வார்த்தை பேசுறோமா எல்லாமே அங்க எழுதப்பட்டிருக்குது. ஒருவேளை இதுக்கு முன்னாடி இந்த மெசேஜை கேட்கறதுக்கு முன்னாடி உங்க நாவுனால ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தா இப்பொழுது ஒப்பு கொடுத்துருங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே நான் இந்த பாவம் பண்ணிட்டேன் ஆண்டவரே, என் நாவுனால என் சகோதரனுக்கு விரோதமா பேசிட்டேன், என் பிள்ளைங்களுக்கு விரோதமா பேசிட்டேன், என் கணவனுக்கு என் மனைவிக்கு விரோதமா பேசிட்டேன் ஆண்டவரே, மற்றவங்களுக்கு விரோதமா பேசிட்டேன், என்னுடைய வயதுக்கு மூத்தவங்களுக்கு விரோதமா நான் பேசிட்டேன் ஏசப்பா, என்ன ஒரு விஷயம் இந்த பாவத்துல என்னை மன்னிங்க ஆண்டவரே, இனி இந்த நாவுனால நான் எந்த ஒரு அனாவசியமான வார்த்தைகளும் பேச மாட்டேன்ப்பா துதித்தல் மட்டும்தான் அந்த நாவுல இருக்கும் ஆண்டவரே. மற்றவங்களை பத்தி எந்த தவறான வார்த்தைகள் நான் பேச மாட்டேன். இந்த நிமிஷம் நீங்க தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். நிச்சயமா நிச்சயமா கர்த்தர் இந்த நேரத்தில் உங்களுக்கு விடுதலை தருவார். நீங்க ஜெபித்து மட்டும் வாருங்கள், உங்களுக்கு விடுதலை தருவார். அதே போல ஃபர்ஸ்ட் சொன்னது போல கோபங்கள், எரிச்சல்கள் கண்டிப்பாய் குடும்பஸ்தர்களுக்கு வரும். அப்பொழுது என்ன செய்யணும்னா ஸ்தோத்திரம் மட்டும் செய்யுங்க, கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்களில் அப்பா எங்கள் நாவை குறித்து பேசினீங்கப்பா. இந்த நாவு அப்பா நெருப்பு ஆண்டவரே ஏசப்பா. இந்த நாவினால் நாங்கள் ஆண்டவரே தீமையான காரியங்கள் பேசக்கூடாதப்பா. நாங்கள் ஒருவேளை தகப்பனே உமக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் நாங்கள் பேசியிருப்போம் ஆண்டவரே, பேசி இருக்கிறோம் ஆண்டவரே. தயவா எங்களை மன்னிங்கப்பா, தயவா எங்களை மன்னிங்கப்பா. இனிமேட்டுக்கு நாங்கள் அந்த பாவம் செய்யக்கூடாதப்பா. எங்கள் நாவினால் வருகிற பாவத்தை செய்யக்கூடாதப்பா. எங்கள் நாவுகளை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்கள் நாவுகளிலிருந்து வருகிற வார்த்தைகள் பரிசுத்தமான வார்த்தைகள் வரணும் அப்பா. பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் வரணும் அப்பா. தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் எங்கள் நாவை விட்டு இயேசுவின் நாமத்தினால் விலகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. ஆதாம் கர்த்தாவே ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஏவாள் ஆண்டவரே தகப்பன் இந்த சர்ப்பத்தினிடத்தில் அவர்கள் சம்பாஷித்தார்கள் ஆண்டவரே. அதனால் அந்த மீறுதல்கள் செய்ய நேரிட்டதப்பா. நாங்கள் அந்த மீறுதல்கள் செய்யக்கூடாது ஆண்டவரே ஏசப்பா. தீமையாய் தெரிகிற காரியங்களை நாங்கள் பேசக்கூடாதப்பா. ஒருவரை பற்றி ஒருவர் புறம் கூறக்கூடாது தகப்பனே இயேசுவே ஸ்தோத்திரம். இந்த நொடி இந்த நிமிஷம் எங்கள் நாவுகள் எல்லாம் பரிசுத்தமாய் காணப்படட்டும். எங்களை ஆசீர்வதி பலப்படுத்து கிருபையாரும். துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அதில்.
மகிமையானவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பக்கல்லையா?